ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மல்டி கிச்சன் சார்பாக அனைவருக்கும் இந்த புத்தாண்டு நல்ல ஆண்டாக அமைய மனமார வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுக்கு நாங்கள் வந்து மினி டோனட், குட்டி குட்டி டோனட், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு ஒன்றரை கப்பு மைதா மாவு போதும். தனியாக இன்னொரு பவுலில் வந்து ஒன்றரை ஸ்பூன் சுகர், ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட், இதை மட்டும் எடுத்து வெது வெதுப்பான பால், ஒரு கப்பு பால், அந்த பாலில் வந்து இதை ஊற்றி நாங்கள் பொங்க வச்சுருவோம். ஈஸ்ட்டு பொங்குறதுக்காக தான் இந்த மாதிரி ஊற்றி வைக்க போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா பொங்கி இருக்கும்ப்பா. இந்த பக்கம் நாங்கள் வந்து டார்க் சாக்லேட் மேலே வந்து அப்ளை பண்ண போகிறோம். அதனால் டார்க் சாக்லேட் ஒன்று எடுத்திருக்கேன். மேலே ஜீரக மிட்டாய், இது ரெண்டையும் வச்சு மேலே டாப்பிங் மாதிரி போட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா இங்கே பாருங்கள், மாவு நாங்கள் போட்ட ஈஸ்ட்டு பால் நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் சலிச்சு வச்ச மாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். ஸ்பூனில் ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கையில் நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு நல்லா போ மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அழகாக நல்லா சாஃப்டான போ ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நாங்கள் மூடி வச்சிட்டோம்னா நல்லா பொங்கி வந்துடும். காற்று போகாமல் நல்லா மூடி வச்சுருவோம். இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளப்பியாக நல்லா பொங்கி வந்திருக்கும் பாருங்கள். நாங்கள் போட்ட மாவுக்கு டபுள் மடங்கு நல்லா பொங்கி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து நான் மினி டோனட் தான் பண்ண போகிறேன். அதனால் குட்டி குட்டி உருண்டைகளாக தான் நான் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். பிளேட்டில் வச்சுட்டு உங்கள்கிட்ட எந்த ஒரு பொருள் இருந்தாலும் சரி அதை வச்சு நீங்கள் இம்ப்ரெஷன் மாதிரி கொடுத்துக்கோங்க. நடுவில் ஹோல் போடுறதுக்கு நீ கையில் யூஸ் பண்ணாலும் சரி, எதை யூஸ் பண்ணாலும் சரி, உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. ஹோல் போட்டு எல்லாத்தையும் பிளேட்டில் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது இது வந்து சின்ன சைஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், சைஸ் வந்து இந்த சைஸில் இருக்கிறது வந்து ஒரு க பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா பொங்கி ஃபர்மெண்ட் ஆகி அந்த ஈஸ்ட் போட்டது நல்லா சாஃப்டாக ஒரு போ மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு பிளேட் எடுத்து இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், நாங்கள் வச்சதுக்கு டபுள் மடங்கு ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உள்ள சாஃப்டான டோனட்டுகளை எடுத்து அந்த பக்கம் எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துருவோம். ஒன்று ஒன்றா எடுத்து சிம்மில் பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டுகளாக ரெண்டு ரெண்டு டோனட்டுகளாக நாங்கள் பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மேலே டாப்பிங் போடுவோம். ஆறுறதுக்கு முன்னாடி போட்டால் எல்லாம் கரைஞ்சி வந்துடும். அதனால் ஆறட்டும். இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேனல் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை நீங்கள் பார்க்கலாம், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த டோனட்டுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு வடை மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது வந்து வடை கிடையாது, டோனட் தான். சாக்லேட் வந்து நாங்கள் மெல்ட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கோம். அந்த மெல்ட் பண்ண சாக்லேட்டில் வந்து இந்த டோனட்டுகளை முக்கி எடுத்துருவோம். டிப் பண்ணி மேலே ஜீரக மிட்டாய் தூவி எடுத்திங்கன்னா yummy yummy mini donut ready. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சாக்லேட் பிடிக்காத பிள்ளைங்களே இந்த காலத்தில் கிடையாது. அதுவும் வீட்டிலையே இந்த மாதிரி நீங்கள் சுவையாக செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தை பிள்ளைங்க தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. இந்த நியூ இயருக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் விரும்புவாங்க, பெரியவங்களும் விரும்பாதவங்க கிடையாது. சாக்லேட் எல்லோரும் விரும்புவாங்க. சுகர் உள்ள பேஷண்ட்டு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுக்கலாம், சுகர் இல்லாதவங்க நல்லா நிறையா சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி மினி சைஸில் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலே போதும். பெருசாக பண்ணி கொடுத்து பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம வச்சு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அழகழகாக பண்ணி கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த டோனட்டோட இதை வந்து நான் உங்கள்கிட்ட எந்த மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கலை. இதெல்லாம் டிப் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பக்கம் டோனட் நான் பொரித்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி அழகாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே பொரித்த டோ டோனட்டுகளை பாருங்கள், ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி பன்னு, குட்டி பன்னு மாதிரி அவ்வளோ ஸ்பாஞ்சாக அவ்வளோ ஸ்மூத்தாக வீட்டில் இப்படி பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பார்க்க எம்மியாக அழகாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.